Hello friends, welcome back to Arunkalai garden. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம மாடி தோட்டத்தில் வந்து பிளான்ஸுக்கெல்லாம் வந்து லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுக்குறேன். அது என்ன லிக்விட் ஃபர்டிலைசர், எந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. எந்த மாதிரி ரெடி பண்ணேன்னா ஒன்றுமே இல்லை. நம்ம வந்து இப்போ வந்து வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற வெஜிடபிள் வேஸ்ட்டு, அப்புறமா வந்து ஃப்ரூட்ஸ் வேஸ்ட்டு, இதெல்லாம் வந்து ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சுருப்பேன். அப்புறமா வந்து நம்ம வீட்டில் வந்து அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, சாதம் வடித்த தண்ணி, அப்புறமா வந்து நம்ம தோசையெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு அந்த பாத்திரத்தில் வந்து மாவு கரைசல் இருக்கும்ல, அந்த மாவு கரைசல், அப்புறமா வந்து நம்ம மாவெல்லாம் அரைக்கும் போது கிரைண்டர் எல்லாம் கழுவுறது, அந்த அரிசி கழுவுற தண்ணி, உளுந்து கழுவுற தண்ணி, அப்புறமா வந்து எனக்கு வீட்டில் வந்து ஒரு பாக்கெட் வந்து பொட்டுக்கடலை, பொரிக்கடலைன்னு சொல்லுவோம்ல, அது வந்து கொஞ்சம் கரிச்ச விழுந்துருந்துச்சு. ஸோ அதையும் பவுட்ரு பண்ணி இந்த தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிட்டு அப்பப்போ நம்ம வந்து கிச்சன் வேஸ்ட்ல வர்ற தண்ணி எல்லாம் ஊற்றி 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 இப்போ ஒரு 4-5 நாள் ஆன தண்ணி தான் இது. அப்புறமா வந்து நம்ம வீட்டில் வந்து ஃப்ரூட்ஸ் ஜூஸ் இல்லைன்னா வெஜிடபிள் கேரட் ஜூஸ் இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் போட்டு அந்த சக்கை வேஸ்ட்டாக வரும்ல, அந்த சக்கையும் போட்டுக்கலாம். இதெல்லாமே நான் போட்டு வச்ச தண்ணி தான் இது. ஸோ போட்டுட்டு நான் வந்து ஒரு மூடி வச்சிருப்பேன். இந்த பெயிண்ட் பக்கெட்டுக்கு மூடியிலே மூடி போட்டு தான் வச்சிருப்பேன். அப்போ வந்து நமக்கு வந்து ஏதாவது கொசு வரும், இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது, பேட் ஸ்மெல் எதுவுமே வராது. ஒரு 2-3 டேஸ் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி வெஜிடபிள்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சிருப்பேன். இந்த பக்கெட் நிறைஞ்ச உடனே மேலே கொண்டு வந்து எல்லா பிளான்ட்ஸ்க்குமே ஊற்றிடுவேன். இன்னொன்று இதில் யூஸ் பண்ணியிருக்கேன் என்னன்னா, நம்ம வந்து வீட்டில் டெய்லி வந்து எக் யூஸ் பண்ணுவோம்ல, எக் யூஸ் பண்ணுற தோடு வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருப்பேன். நம்ம வந்து ஒரு 1 வீக்கில் வந்து நமக்கு ஒரு 10லேருந்து ஒரு 15க்குள்ள எக்கு வரும், இல்லைன்னா ஒரு 10 இருக்கும். அந்த மாதிரி எக்கு தோடு இருக்கும்ல, அந்த தோடை வந்து நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ என்னாச்சுன்னா எனக்கு வந்து மிக்சி வந்து நாசம் ஆயிடுச்சு. ஸோ வந்து இப்போ என்ன பண்ணுனேன்னா அதை வந்து பொடி பண்ணி நல்லா கையால் நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுட்டு தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் அடித்தேன். அப்போ வந்து எந்த ஒரு ஃபால்ட்டுமே மிக்சி ஜாருக்கு வரல. அந்த வாட்டருமே இதில் கலந்துருக்கேன். அப்படி ஒரு நல்ல ஒரு பிளான்ட்ஸ் வந்து பூஸ்டப் பண்ணுற வந்து ஒரு லிக்விட் ஃபர்டிலைசர் தான். இதை வந்து நம்ம வந்து இப்படி லைட்டாக தெளிச்சு எல்லா செடிக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வச்சு ஊற்றுனா போதும். நான் இது கூட கொஞ்சம் தண்ணியும் கலந்துருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு பிளான்ட்டுக்கு ஒரு சின்ன ஒரு கிளாஸ் அளவு இந்த மாதிரி ஊத்துனா போதும். இதை வந்து மூட கிளறி விட்டுட்டு ஊற்றணும். ஜெவந்தி செடியில வந்து கீழே வந்து நாத்தெல்லாம் வளர்றதுக்கு வேர் வளர்ந்துருக்கும். ஸோ அது வந்து முறிஞ்சிரும். ஸோ அதனால வந்து ஜெவந்தி செடிக்கு மூடு வந்து கிளறும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். ரொம்ப எல்லாம் கிளறக்கூடாது. கிளறணும்னா வந்து அங்கிருந்து வர நாற்று வந்து முறிஞ்சு போயிடும். ஸோ வந்து நான் ஜெவந்தி செடிக்கு எதுவுமே கிளறல. ரோஸ் பிளான்ட்ஸுக்கு வந்து நம்ம கிளறி ஊற்றிக்கலாம். இங்க பாருங்க, இந்த எல்லோ கலர் டாலியாயுமே சூப்பரா பூக்க தொடங்கியாச்சு. நிறைய மொட்டு வச்சிருக்கு. இதெல்லாம் பூக்கும் போது செமையா பூக்கும்.
இதுதான் நான் என்னோட பிளான்ஸுக்கு யூஸ் பண்ற சீக்ரெட் ஃபர்டிலைசர். அப்புறமா வந்து நான் செடிக்கு வந்து சாணி உரம் யூஸ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் தான் நான் யூஸ் பண்றது. பிளான்ட்ஸ் வைக்கும் போதே நீங்க இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், பிளான்ட்ஸ் வைக்கும் போதே நான் வந்து இலை சருகெல்லாம் போட்டு தான் வைக்கிறேன். அப்போ வந்து அது தானாவே மண்புழு உரம் ரெடி ஆகிரும். ஸோ வந்து மண்புழு உரம் நான் எனக்கு வாங்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறமா நீங்க கேட்கலாம், இந்த ஃபைனலாக வர இந்த வேஸ்ட்டை எல்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஏதாவது நம்ம வந்து எனி பிளான்ட்ஸ் வைக்க போகிற பாட்டோ இல்லைன்னா தண்ணி கேனோ நமக்கு வந்து ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா அதில் வந்து கொஞ்சமாக மணல் போட்டு இந்த வேஸ்ட்டையும் அதில் போட்டு மண்ணை போட்டு மூடி வச்சிருவேன். அது நீட்டாக மக்கி மண்புழு உரம் ஆகி ரெடி ஆகிரும் அடுத்த பிளான்ட்ஸ் நம்ம வைக்கிறதுக்கு. நிறைய பேர் வந்து நம்ம ஜெவந்தி பூ ஹார்வெஸ்ட் பண்ண வீடியோல கேட்டிருந்தீங்க, உங்க பிளான்ட்ஸுக்கு வந்து நீங்க என்ன ஃபர்டிலைசர் எல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் கொடுக்குற ஒரு ஃபர்டிலைசர்ல இதுவும் ஒண்ணு. ஏன்னா லிக்யூடா கொடுக்கும்போது சீக்கிரமே டைலூட் ஆகி நம்ம பிளான்ட்டோட வேருக்கு சீக்கிரம் போய் சீக்கிரம் வந்து நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் காமிக்கும். எல்லா பிளான்ட்ஸுக்குமே, ரோஸ் பிளான்ட்ஸு, ஜெவந்தி, அப்புறமா வெஜிடபிள் பிளான்ட்ஸு, அடுத்தது வந்து ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸு எல்லாத்துக்குமே விடுவேன். ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான் பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் நம்ம வந்து புதுசாக வந்து நாற்று எடுத்து சின்ன பாட்டில் வச்சிருந்தோம். அது இப்போ கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அடுத்து பெரிய பாட்டுக்கு மாற்றிருக்கேன் பாருங்க. எல்லாமே நல்ல ஒரு க்ரோத் இருக்குது. நீங்களும் உங்க வீட்டில் வந்து இந்த மாதிரி தண்ணி எதுவுமே வேஸ்ட் பண்ணாம இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க. ஏன்னா வந்து நமக்கு டக்குன்னு எடுத்து தூக்கி ஊற்றிட்டு நம்ம வந்து கிச்சனை வந்து க்ளீன் பண்ணணும் அந்த மாதிரி தான் நம்ம யோசிப்போம். ஸோ வந்து அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி பக்கெட்டாக வச்சுருந்தோம்னா நம்ம டக்குன்னு ஊற்றிக்கலாம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட பிளான்ட்ஸ் என்ன ரிசல்ட் தருது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, பிளான்ட்ஸுக்கு வந்து நம்ம வந்து ஈவினிங் தண்ணி ஊற்றிடணும். ஈவினிங் தண்ணி ஊற்றிட்டு மார்னிங் கொடுக்கணும். இல்லைன்னா மார்னிங் நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு ஈவினிங் கொடுக்கணும். ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னா, ஈவினிங் தண்ணி ஊற்றியாச்சுன்னா அது வந்து நல்லா பதப்பட்டு இருக்கும். காலையில் வந்து தண்ணி வந்து ட்ரைன் ஆகி சீக்கிரம் கீழே போகாது. ஸோ அதனால நான் வந்து இப்படி காலையில் கொடுத்துருக்கேன். எனக்கு பெஸ்ட் ரிசல்ட்டாக தான் இருக்குது. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. அவ்வளவுதான். நீங்களும் உங்க வீட்டு தோட்டத்தில் இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. Happy gardening. Tata, bye bye.